வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக KN Srinivas. தலைப்புச் செய்திகள். கடந்த 5 ஆண்டுகளில் நாட்டில் வறுமை ஒழிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கான 33% இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றப்படும். கர்நாடகாவில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி. நரேந்திர மோடி போன்ற வலிமையான தலைவர் நாட்டை வழி நடத்துவது அவசியம். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. திமுக மற்றும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை மாநிலத்தில் சுயாட்சியையும் மத்தியில் கூட்டாட்சியையும் வலியுறுத்துகிறது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூற்றாண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தியாகிகள் நினைவு சின்னத்தில் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு அஞ்சலி. IPL cricket போட்டி மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. விரிவான செய்திகள். 2014ஆம் ஆண்டில் இருந்ததை விட கடந்த 5 ஆண்டு கால பிஜேபி ஆட்சிக்கு பிறகு தற்போது இந்தியா மாறுபட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
திருவனந்தபுரத்தில் பிஜேபி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மற்றும் அஇஅதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். காசி மக்களவைத் தொகுதி உறுப்பினராக உள்ள தாம் அப்துல் கலாம் பிறந்த மகத்தான புண்ணிய பூமியான ராமேஸ்வரத்திற்கு வந்துள்ளதாகவும் அவர் கண்ட கனவுகளை நிறைவேற்றும் இடத்தில் பணியாற்றி வருவதாகவும் கூறி பிரதமர் தனது உரையை தொடங்கினார். கடந்த 5 ஆண்டுகளில் வறுமை ஒழிக்கப்பட்டுள்ளதாகவும் கோடிக்கணக்கானவர்களுக்கு வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதுடன் ஏராளமான குடும்பங்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பு தமது ஆட்சிக் காலத்தில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார். சுற்றுலா வளர்ச்சி, குடிநீர் பிரச்சினை, மீனவர்கள் நலன், மருத்துவ சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தமது ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட நலத்திட்டங்களை பிரதமர் பட்டியலிட்டார். காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு நாட்டை பற்றிய சிந்தனை இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். வாக்கு வங்கி அரசியலை நோக்கி கூட்டணி செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். தமது ஆட்சிக் காலத்தில் 1900 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார். தீவிரவாதத்தை இனி பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பது தொடரும் என்றும் அவர் கூறினார்.
முன்னதாக நாட்டின் பாதுகாப்பு என்று வந்துவிட்டால் அதற்கு சமரசம் கிடையாது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். இன்று தேனியில் அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய அவர், அண்மையில் நமது பாதுகாப்பு படை வீரர்கள் பாகிஸ்தான் படைக்கு எதிராக நடத்திய போராட்டத்தின் போது துணிச்சலாக சென்று தாக்குதல் நடத்தியதை காங்கிரஸ் கட்சி குறை கூறியதாக அவர் குற்றம் சாட்டினார். போடி மதுரை அகல ரயில் பாதை திட்டத்தை தமது அரசு விரைந்து செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். மதுரையில் தொடங்கப்பட்டுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையும் ஜவுளி பூங்காவும் தேனி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். கரூர் திருச்சி மின்சார ரயில் பாதை, மதுரை செட்டிக்குளம் தேசிய நெடுஞ்சாலை ஆகிய பணிகள் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தமிழர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்ட அவர், மறைந்த முதலமைச்சர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா செயல்படுத்திய சமூக பொருளாதார திட்டங்களால் தமிழக மக்களுக்கு இன்றும் பயன் கிடைத்து வருவதை பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
I also pay homage to the great MGR and Jayalalitha ji. India is proud of these two iconic leaders who live and work for the poor.
1984ஆம் ஆண்டு நடைபெற்ற சீக்கியர்கள் மீதான இனப்படுகொலை, போபால் விஷவாயு நிகழ்வு போன்ற பிரச்சினைகளுக்கு காங்கிரஸ் பதில் கூற வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். தேனி மக்களுக்கு மட்டுமின்றி சுற்றுவட்டார மக்கள் பயன்பெறும் வகையில் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 142 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்த குழு அமைக்கப்பட்டு அதன் பரிந்துரையின் பேரில் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்ட நிலையில் அதற்கு கேரள அரசு முட்டுக்கட்டை போட்டுள்ளதாகவும் இதற்கு மீண்டும் அமையவுள்ள மத்திய அரசு தீர்வு காணும் என்றும் அவர் உறுதியளித்தார். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமர் கூறினார்.
We are looking to conserve the Vaigai River just like the Ganga. You must be aware of those who shed crocodile tears on the irrigation issues. On one hand, in the NDA, which has brought 10,000 hectares under irrigation.
இந்நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அக்கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு பேசினர். நாட்டிற்கு நரேந்திர மோடி போன்ற வலிமையான பிரதமர் தேவை என தமிழக முதலமைச்சரும் அஇஅதிமுக இணை ஒருங்கிணைப்பாளருமான எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தேனி பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தலையில்லாத உடம்பு போன்று காங்கிரஸ் கூட்டணி உள்ளதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரே கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதாகவும் கேரளாவில் இவ்விரு கட்சிகளும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிடுவதாகவும் அவர் விமர்சித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிறுத்தி அஇஅதிமுக கூட்டணி தேர்தலை சந்திப்பதாக அவர் கூறினார். தமிழகத்திற்காக அஇஅதிமுக அரசும் மத்திய பிஜேபி அரசும் ஏராளமான நலத்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், நாட்டில் மத கலவரங்களே இல்லாத நிலையை கடந்த 5 ஆண்டு கால பிஜேபி அரசு உருவாக்கியுள்ளதாக பிரதமருக்கு பாராட்டு தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் செயல்பட்டு வருவதாகவும் எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணி யார் தலைமை ஏற்கப் போகிறார்கள் என்பதை கூறாமல் செயல்பட்டு வருவதாகவும் பிஜேபி தலைவர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் புத்தாதேயோவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், முறையான தலைமை இல்லாமல் தீவிரவாதத்தை இந்த கூட்டணியினர் எவ்வாறு எதிர்கொள்வார்கள் என்று வினவினார். ராகுல் காந்தியின் குடும்பத்தினர் நாட்டை 55 ஆண்டு காலமாக ஆட்சி செய்ததாகவும் இதன் காரணமாக ஏழைகளுக்கு எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் அமித்ஷா குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமையும் பட்சத்தில் முதல் நடவடிக்கையாக மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். கர்நாடக மாநிலம் கோலாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகள், வேலைவாய்ப்பு மற்றும் ஊழல் குறித்து பேசுவதை தவிர்த்து வருவதாக கூறினார். அவரைப் போல நாங்கள் பொய் கூற மாட்டோம் என்று கூறிய ராகுல் காந்தி, 20% ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுதோறும் 72,000 ரூபாய் குறைந்தபட்ச வருமானம் வழங்கும் திட்டம் நிச்சயம் செயல்படுத்தப்படும் என்று கூறினார். தொடர்ந்து சித்ரதுர்காவில் பிரச்சாரம் மேற்கொண்ட ராகுல் காந்தி, நடைபெறும் மக்களவைத் தேர்தல் கொள்கைக்கும் எதிர்ப்பு அரசியலுக்குமான போட்டி என்று கூறினார். கோபம், பிரிவினை, எதிர்ப்புணர்வு ஆகியவற்றிற்கும் சமூக நல்லிணக்கம், அன்பு ஆகியவற்றிற்கும் இடையே நடைபெறும் தேர்தல் இது என்று அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதே திமுகவின் அடிப்படை கொள்கை என்று அக்கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் திருநாவுக்கரசரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நாட்டின் முன்னேற்றத்திற்கான பல்வேறு அம்சங்களை காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாக கூறினார். நாடு முழுவதிலும் உள்ள ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் வழங்கப்படும் மற்றும் வேளாண் துறைக்கு என தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் ஆகிய காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள் நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தத்தை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அஇஅதிமுகவின் 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்திற்கு என்ன செய்தார்கள் என்று கேள்வி எழுப்பிய அவர், இதுகுறித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விளக்கமளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழகத்தில் மே மாதம் 19ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் தனி, சூலூர் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி சூலூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் நா. பழனிசாமியும், அரவக்குறிச்சி தொகுதியில் அண்மையில் அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில் பாலாஜியும் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் சரவணன், ஒட்டப்பிடாரம் தனித்தொகுதியில் MC Shanmugaiah ஆகியோரும் போட்டியிடுவார்கள் என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயக ஆட்சியாக இருக்கும் என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் கூறியுள்ளார். சிவகங்கை மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட காரைக்குடியில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், கடந்த 20 மாதங்களாக நாட்டில் உற்பத்தி சரிந்துள்ளதாகவும் இந்திய பொருளாதாரத்திற்கு கிடைக்கும் நேரடி வரி வருமானம் இந்த ஆட்சியில் 50,000 கோடி ரூபாயாக குறைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். அரசின் நிர்வாக அலட்சியங்களால் வரி விதிப்பில் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் ப. சிதம்பரம் குற்றம் சாட்டினார். அஇஅதிமுக ஆட்சியில் தமிழகம் மின்மிகை மாநிலமாக உள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் பாராட்டு தெரிவித்துள்ளார். தென்சென்னை நாடாளுமன்ற அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து கோட்டூர்புரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திமுக ஆட்சியின் போது தமிழகத்தில் 8 மணி நேரம் மின்வெட்டு இருந்ததாக குறிப்பிட்டார். இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக தெரிவித்த அவர், அஇஅதிமுக ஆட்சியின் சிறப்பான செயல்பாடு காரணமாக மின்வெட்டு பாதிப்பிலிருந்து மக்கள் விடுபட்டுள்ளதாக கூறினார். தில்லி, மும்பை, கொல்கத்தா மாநகராட்சிகளை விட சென்னை மாநகராட்சி மிகச்சிறப்பான கட்டமைப்புகளை கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட வாசன், அதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னை உட்பட 6 நாடாளுமன்ற தொகுதிகளில் பணிபுரியும் காவல்துறையினர் இன்று தபால் வாக்கினை பதிவு செய்தனர். வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் ஆகிய 6 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் காவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. இதற்கென 6 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டு அங்கு தபால் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டன. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவல்துறையினர் ராயபுரத்திலும், மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவலர்கள் எழும்பூரிலும், தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவலர்கள் நந்தனத்திலும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இதேபோல் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த காவலர்கள் ஆவடியிலும், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி காவலர்கள் பல்லாவரத்திலும், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த காவலர்கள் கானாத்தூரிலும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தார்கள். இனி வருவது தேர்தல் செய்திகள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் 40 மக்களவைத் தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலும் வைகோ இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது 40 மக்களவைத் தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் நடைபெறும் 22 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றார். GST வரி விதிப்பு முறையில் சீர்திருத்தம், விவசாயிகளுக்கு என தனி நிதிநிலை அறிக்கை உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள் மக்களின் எதிர்பார்ப்பை உணர்ந்து அறிவிக்கப்பட்டிருப்பதாக வைகோ தெரிவித்தார்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பரமக்குடி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படவுள்ள மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களின் வேட்பாளர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களுக்கான சின்னங்கள் ஆகியவற்றை பதிக்கும் பணியை மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான வீரராகவராவ் நேரில் பார்வையிட்டார். ராமநாதபுரத்தில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மையம் மற்றும் பரமக்குடியில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மையங்களுக்கு நேரில் சென்று அவர் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர் சுமன், பரமக்குடி வருவாய் கோட்டாட்சியர் ராமன் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் உடனிருந்தனர். மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தும் வகையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்று காவல்துறையினர் துணை கண்காணிப்பாளர் கிருஷ்ணசாமி தலைமையில் அணிவகுப்பு நடத்தினர். ஈரோடு மாவட்டத்தில் அந்தந்த தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பி வைப்பது உள்ளிட்ட பணிகளில் தேர்தல் அலுவலர்கள் மும்முரமாகவும் ஈடுபட்டனர். இந்நிலையில் அந்த மாவட்டத்தில் பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த பேரணி நடைபெற்றது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூற்றாண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு அமித்சரில் உள்ள ஜாலியன் வாலாபாக் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர் நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை வெளியிட்டார். பின்னர் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கண்காட்சியையும் குடியரசு துணைத் தலைவர் பார்வையிட்டார். இதுகுறித்து ட்விட்டரில் பதிவிட்டுள்ள அவர், 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் உயிர் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு தலை வணங்குவதாக கூறியுள்ளார். 100 ஆண்டுகளுக்கு முன்பு நமது முன்னோர்களான சுதந்திர போராட்ட தியாகிகள் செய்த உயிர் தியாகம் என்றும் நினைவில் இருக்கும் என்றும், இந்நாளில் ஜாலியன் வாலாபாக்கில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு தலைவணங்கி அஞ்சலி செலுத்துவதாகவும் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தெரிவித்துள்ளார். ஜாலியன் வாலாபாக் நூற்றாண்டு நினைவு தினமான இன்று சுதந்திர போராட்டத்தில் தங்களது இன்னுயிரை ஈன்ற வீரர்கள் அனைவருக்கும் மரியாதை செலுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். வலுவான இந்தியாவை கட்டமைக்க இவர்களின் தியாகம் உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமிர்த்சரில் உள்ள ஜாலியன் வாலாபாக் நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அஞ்சலி செலுத்தினார். அவருடன் பஞ்சாப் முதலமைச்சர் அமரேந்திர சிங், மாநில அமைச்சர் நவ்ஜோத் சிங் சித்து மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி 2 நிமிடம் மௌனம் கடைபிடித்தனர். இதன் பிறகு வருகை பதிவேட்டில் தனது கருத்தை பதிவு செய்த காங்கிரஸ் தலைவர், சுதந்திர போராட்டத்திற்கான தியாகத்தை என்றும் மறக்க முடியாது என்றும், இந்த போராட்டத்தில் அனைத்து விதமான தியாகத்தையும் செய்த இந்தியர்களுக்கு தலை வணங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை குறித்து கருத்து தெரிவித்துள்ள இங்கிலாந்து பிரதமர் தெரேசா மே, பிரிட்டிஷ் வரலாற்றில் அவமானத்திற்கு உரிய வடு இது என்று இந்த சம்பவத்தை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அவர், எனினும் கடந்த கால துயர நிகழ்வுகள் மறைந்து தற்போது இந்தியாவும் இங்கிலாந்தும் நல்லுணர்வை பேணி வருவதாகவும் மேலும் இந்த நட்புறவு மேம்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள இங்கிலாந்து தூதரகம் ஜாலியன் வாலாபாக் நிகழ்வு குறித்து ஆழ்ந்த வருத்தத்தை பதிவு செய்துள்ளது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நடைபெற்று இன்றுடன் 100 ஆண்டுகள் நிறைவடைகின்றன.
இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் இன்று மறக்க முடியாத நாளாகும். 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதி பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ரவுலட் சட்டத்திற்கு எதிராக மாபெரும் கிளர்ச்சி நடைபெற்றது. கைது செய்யப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை விடுதலை செய்ய கோரி அந்நகர மக்கள் காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தை நோக்கி ஊர்வலமாக சென்றபோது காவல்துறையினரால் தடுக்கப்பட்டனர். இதனால் அந்நகரில் போராட்டம் தீவிரமானதை அடுத்து நகரம் முழுவதும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. 2 நாள் கழித்து இதே நாளில் ஜாலியன் வாலாபாக் பகுதியில் ஆங்கிலேய ஆட்சியின் ஒடுக்குமுறைக்கு எதிராக நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்காக ஏராளமானோர் திரண்டிருந்தனர். 4 பேருக்கு மேல் கூடக்கூடாது, அவ்வாறு கூடினாலோ அல்லது கூட்டம் நடத்தினாலோ பலப்பிரயோகம் செய்யப்படும் என்று இராணுவத்தினர் எச்சரித்தனர். வட்டாட்சியரை கொண்டு அமிர்தசரஸ் நகரம் முழுவதும் தண்டோரா மூலம் இதனை அறிவிப்பாகவும் வெளியிட்டனர். இருப்பினும் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் அடக்குமுறையையும் மீறி ஜாலியன் வாலாபாக் மைதானத்திற்கு பொதுமக்கள் வந்த வண்ணம் இருந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பிரிட்டிஷ் ராணுவ தளபதி ஜெனரல் டயர் அம்மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்த ராணுவத்திற்கு உத்தரவிட்டார். பிரிட்டிஷ் ராணுவத்தினர் கண்மூடித்தனமாக சுட்டதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பெண்கள் பலர் தங்களையும் தங்களது குழந்தைகளையும் பாதுகாத்துக் கொள்ள அங்கிருந்த கிணறு ஒன்றில் குதித்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக பலர் அந்த கிணற்றிலேயே உயிரை இழக்க வேண்டியதாயிற்று. இதை அறிந்த பின்னரும் பிரிட்டிஷ் ராணுவத்தினரின் வெறி அடங்கவில்லை. கண்ணில் பட்டவர்கள் அனைவரையும் சுட்டுக் கொண்டே இருந்தனர். மாலை 5 மணிக்கு தொடங்கிய துப்பாக்கி சூடு 15 நிமிடங்கள் நீடித்தது. 2000த்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தனர். அந்த துப்பாக்கி சூட்டின் தடயங்களை இன்னமும் ஜாலியன் வாலாபாக் பகுதியில் உள்ள சுவர்களில் காண முடியும். இந்தியாவில் நடைபெறும் சுதந்திர போராட்டத்தின் எழுச்சியை ஒடுக்குவதற்காக பிரிட்டிஷ் அரசு கையாண்ட முறை அவர்களுக்கே எதிராக திரும்பியது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நாடு முழுவதும் மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் ஆங்கிலேயருக்கு எதிரான சுதந்திர போராட்டம் மேலும் எழுச்சி பெற்றது.
100 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் சம்பவத்தில் உயிர் நீத்த தியாகிகளை நாடு இன்று நினைவு கூறுகிறது.
நடிகரும் மக்களவையின் முன்னாள் உறுப்பினருமான JK Ritesh இன்று காலமானார். அவருக்கு வயது 46.
மக்களவையின் முன்னாள் உறுப்பினர் JK Ritesh ராமநாதபுரத்தில் உள்ள தமது இல்லத்தில் மாரடைப்பால் காலமானார். 2009ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் இருந்து திமுக வேட்பாளராக போட்டியிட்டு ரித்தீஷ் வெற்றி பெற்றார். 2014ஆம் ஆண்டில் இவர் அஇஅதிமுகவில் சேர்ந்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின்பு TTV Dinakaran அணியில் தன்னை இணைத்துக் கொண்ட இவர் பின்பு மீண்டும் அஇஅதிமுகவில் இணைந்தார். சின்னப்பிள்ளை திரைப்படத்தின் மூலமாக வெள்ளித்திரைக்கு அறிமுகமான ரித்தீஷ் காணல் நீர், நாயகன், பெண் சிங்கம் மற்றும் அண்மையில் வெளியான LKG படத்திலும் நடித்தார். ரித்தீஷின் மறைவிற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் எனது நண்பருமான ரித்தீஷ் இளம் வயதில் திடீரென மறைவெய்தினார் என்ற துயரச் செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் மிகுந்த வேதனையும் அடைந்தேன். இவர் ராமநாதபுரம் தொகுதி மக்களின் பிரச்சினைகளை ஆணித்தரமாக நாடாளுமன்றத்தில் வாதிட்டவராவார் என்று ஸ்டாலின் கூறியுள்ளார். திரைப்பட இயக்குநர் பாரதி ராஜா, நடிகர்கள் நாசர், விஷால், கருணாஸ் ஆகியோரும் ரித்தீஷின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
மும்பையின் வாங்கடே மைதானத்தில் நடைபெற்ற IPL cricket போட்டியில் மும்பை அணியை 4 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மும்பையை முதலில் விளையாட பணித்தது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 187 ரன் எடுத்தது. அந்த அணியின் டி காக் 81 ரன் குவித்தார். ரோஹித் சர்மா 47 ரன் எடுத்தார். தொடர்ந்து விளையாடி வரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 19.3 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 188 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அந்த அணியின் ஜோஸ் ஃபிட்லர் 89 ரன்னும் ரஹானே 37 ரன்னும் எடுத்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த 5 ஆண்டுகளில் நாட்டில் வறுமை ஒழிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கான 33% இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றப்படும். கர்நாடகாவில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி.
நரேந்திர மோடி போன்ற வலிமையான தலைவர் நாட்டை வழிநடத்துவது அவசியம். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. திமுக மற்றும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை மாநிலத்தில் சுயாட்சியையும் மத்தியில் கூட்டாட்சியையும் வலியுறுத்துகிறது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூற்றாண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தியாகிகள் நினைவு சின்னத்தில் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு அஞ்சலி. IPL cricket போட்டி மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.